வாழ்க வளமுடன். SriGnananVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். பங்குனி உத்திர திருநாளின் சிறப்புகள் இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம். இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் இணைகின்ற காரணத்தினால் panguni uthiram மிகவும் சிறப்பு பெற்ற நாளாக கருதப்படுகிறது. சிவன் மற்றும் விஷ்ணுவின் புதல்வனாக பிறந்த தர்மசாஸ்தா சுவாமி ஐயப்பன் அவதரித்த திருநாள் இந்த பங்குனி உத்திர திருநாளே. கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபாடு செய்ய பல பக்தர்கள் சபரிமலைக்கு செல்வார்கள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் சபரிமலையில் ஐயப்பனுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். விஷ்ணு பகவானின் மனைவியான லட்சுமி தாயார் பார்கவ மகரிஷியின் மகளாக பூமியில் பார்கவி என்னும் பெயரில் இந்த பங்குனி உத்திர திருநாளில் அவதரித்தார். உலகாளும் சிவபெருமானின் பார்வதியை இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமணம் செய்து கொண்டார். பொதிகையில் அகத்தியருக்கு திருமண கோலத்தில் இந்த பங்குனி உத்திர திருநாளில் சிவனும் பார்வதியும் காட்சி கொடுத்தனர். ஸ்ரீராமர் சீதா தேவியை திருமணம் செய்து கொண்டது இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். ஸ்ரீராமனின் தம்பிகள் அனைவரும் திருமணம் செய்து கொண்டது இதே திருநாளில்தான். தேவர்களின் தலைவனான இந்திர பகவான் தனது மனைவியான இந்திராணியை கரம் பிடித்ததும் இதே பங்குனி உத்திர திருநாளில்தான். தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். அதன் காரணமாகவே திருமண தடை போக்கும் சிறப்பான நாளாக இந்த பங்குனி உத்திர திருநாள் விளங்குகிறது. தமிழ்நாடு முழுவதிலும் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் ஆறுபடை வீடுகளில் விசேஷ பூஜைகள் நடைபெற்று பங்குனி உத்திர திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதிலும் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலில் காவடி எடுத்து அபிஷேகங்களுடன் பக்தர்கள் மிக விமர்சையாக இந்த திருவிழாவை கொண்டாடுவார்கள். இந்த panguni uthiram.
திருநாளன்று விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். அதே சமயம் இந்த சுபதினத்தில் தம்பதிகளாய் விரதம் இருந்து தெய்வங்களை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய மகிமை பொருந்திய பங்குனி உத்திர திருநாள் அன்று இறைவனை வழிபட்டு மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnananVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.